டுவெண்ட்டி சிக்ஸில் யார் சிஎம் ஆனால் நல்லாயிருக்கும்?
ஸ்டாலின் ஐயா வந்தால் ஓகே தான்.
ஏன் ஏன்?
தளபதி தான் நெக்ஸ்ட்டு சிஎம்.
ம்
இது வந்து கன்ஃபார்ம். இதுதான் டிவிக்கே தான் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கணும்.
ம் நிறைய விமர்சனம் இருக்கு அவர் மேலே, எப்படி அவரே வந்து நல்லா இருக்குன்றீங்க?
இல்லை, இப்போ வந்து மகளிருக்காக எல்லாமே நல்லா செஞ்சுருக்காங்க. பஸ் வசதி, அப்புறம் எக்ஸாம்பிள் கூட இந்த மெரினாவை கூட எடுத்துக்கலாம்.
ம்
மெரினாவில் வந்து இவ்வளோ க்ளீனாக எந்த ஆட்சியிலையும் இல்லை. ஸ்டாலின் ஆட்சியில் வந்து நல்லா க்ளீனாகவும் இருக்குது. சி சில்ட்ரன்ஸ்க்கு வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இங்கே வந்து விளையாடுறதுக்கும் நிறைய பண்ணி வச்சுருக்காங்க. எங்களுக்கும் நல்லா வசதி எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ்லேயும் வந்து நிறைய இப்போது இன்வால்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவரோட ஆட்சியில் எல்லாமே நல்லாயிருக்கு.
இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜனநாயக நாடு, யாருனாலும் அரசியலுக்கு வரலாம்.
ம் ம்
சினிமா நடிகர்லாம் வரக்கூடாதுன்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம் ம்
யாருனாலும் வரலாம். புதுசாக வர்றவங்களுக்கும் நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதுதான் என்னை பொறுத்தளவுக்கு டிவிக்கே தான் வரணும். என்னுடைய ஒப்பீனியன் அதுதான்.
இப்போ சினிமா நடிகர் வரக்கூடாது அப்படின்னு யாரும் சொல்லலை. என்ன மாதிரியான அரசியலை முன்வைக்க போறீங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. அந்த மாதிரி விஜய் என்ன அரசியலை முன்வைக்கிறார் நீங்க நினைக்கிறீங்க?
ஆமாம், எந்த மாதிரி இதுனா, யாருக்கும் காசு கொடுத்து ஓட்டு போடாமல் இருக்கிறது, அப்புறம் நீட்டு தேர்வு, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது, இந்த மாதிரி பெண்கள் இலவசமாக பஸ்ஸில் போகிறது, பெட்ரோலு பாதுகாப்புலேருந்து நேரடியாக எல்லார் வீட்லேயும் போய் சந்திக்கிறது,
ம் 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 ம்
இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ ஒரு மக்களை வந்து ஒரு பிரச்சனைனாலே வரமாட்டாரு, எப்படி நேரில் அவங்க வீட்டில் போய் சந்திப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நம்ம எல்லாரும் அதான் இப்போ தலைவர் கூட போகிறதுல சொன்னார்ல ஒரு பிரச்சாரத்தில், நம்ம அரசியலுக்கு வந்துட்டு யார் வீட்டுக்கும் போகல, எல்லார் வீட்லேயும் நேரடியாக போய் சந்திச்சுட்டு தான் அரசியலுக்கே வந்திருக்காரு.
ம் அவர் சும்மா அந்த டிவியில் வர்றதை சொல்றாரு.
ம்
இப்போ ஒரு தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடந்துச்சு, அந்த போராட்டத்துக்கு வரல.
ஆ ஆமாம்
கவினோட டெத்து டைம்ல அதை பற்றி பேசல.
ஆமாம்.
இப்போ அந்த மாதிரி எந்த மக்கள் போராட்டத்துக்கும் வரல.
ம்
எதை வச்சு நீங்கள் வந்து எல்லா இடத்துக்கும் வராருன்றீங்க?
ப்ரோ, இது வரைக்கும் எல்லாருமே அப்படி தான் கேட்டாங்க.
ம் ம்
அவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி இப்போ ரிதன்யா பிரச்சனைக்கும் போய் போராட்டம் பண்ணார். அதுக்கப்புறம் இப்போ ஏர் இந்தியா விமான நிலையம் பரந்தூரில் போய் பிரச்சனை பண்ணி இதனாரு.
ம்
திருப்போண அஜித்குமார் ரீசெண்டாக அங்கேயும் போய் அந்த பிரச்சனையும் போய் பார்த்தாரு.
ம் இப்போ பரந்தூர் பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் நாட்களாக போயிட்டு இருக்கு.
அனிதா பிரச்சனை. ம் ம்
ஆயிரம் நாட்களாக ஒரு நியூஸை பார்த்துட்டு தான் இருக்காரு. எதனால வந்து அரசியல் கட்சியில ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் போய் பார்க்குறாரு?
அது என்னன்னா, அது அப்ப இருந்தே அவர் எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. அவர் இன்னைக்கு நேற்று அரசியலுக்கு வரல.
ம்
அவர் பத்து வருஷமா பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. அவருக்கான நேரம் இந்த வருஷம்தான் வந்திருக்கு.
ம்
தலைவரை பொறுத்த அளவுக்கு அதிகமாக பேச மாட்டார்.
ம்
மற்ற கட்சி தலைவர் மாணிக்கெல்லாம் பேச மாட்டாங்க.
ஆக்ஷன் தான்.
அமைதியாக இருந்துட்டு காரியம் சாதிப்பார். அதுதான்
என்ன அந்த மாதிரி ஆக்ஷனில் பண்ணுறாருன்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு வந்து எல்லாருமே சொல்றாங்க, இது ஒரு ரசிகர் கூட்டம் தான். ரசிகர் கூட்டம் எப்படி ஓட்டா மாறும் அப்படின்றது.
ம்
ஒரு ஒரு நடிகரை ஒரு தலைவரை பார்க்கறக்கு ஒன்றும் இல்லை. இப்போ போன வருஷம் விழுப்புரம் மாநாடு போட்டிருந்தாங்க.
ம்
அப்புறம் இப்போ ஆக்சுவலாக ரெண்டாவது மாநில மாநாடு நம்ம ஊர் மதுரையில் போட்டிருந்தாங்க.
ம்
எல்லா ஊர்ல இருந்தும் தலைவரை பார்க்கறக்காண்டி அங்கேருந்து மெனக்கெட்டு லீவ் போட்டு வர்றவங்க எலெக்ஷன் அன்னைக்கு காலங்காத்தால எந்திரிச்சு ஆறு மணி இதே கூட்டம் ஓட்டு போட போக மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம்?
ம் ம்
கண்டிப்பாக போவாங்க. இந்த கூட்டம் அனைத்தும் எல்லா மக்களும் ஓட்டாக தான் மாறும்.
ம் ம்
எனக்கு நம்பிக்கை இருக்குது.
வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இங்கே வந்து விளையாடுறதுக்கும் நிறைய பண்ணி வச்சுருக்காங்க.
எப்படி
எங்களுக்கும் நல்லா வசதி எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ்லேயும் வந்து நிறைய இப்போது இன்வால்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவரோட ஆட்சியில் எல்லாமே நல்லாயிருக்கு.
ஒரு பிலோ தேர்ட்டி ஃபைவ்க்குள்ள இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி ஸ்டாலினே சப்போர்ட் பண்ணுறீங்க?
இல்லை, ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போது எல்லாமே பெட்டராக தான் இருக்குது.
ம் ம் ம்
விஜய் அந்த அளவுக்கு பண்ண மாட்டார், சும்மா விமர்சிக்கலாம் அவ்வளோதான். ஸ்டாலின் ஐயா விட விஜய் பண்ண மாட்டாங்க.
ம் ஆனால் காம்படிஷன் அவங்க ரெண்டு பேருக்குள்ள தான் அப்படின்னு ரொம்ப போல்டாக சொல்கிறாரு விஜய். அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
அதெல்லாம் சினிமாவில் சொல்லிட்டு டைலாக் சொல்கிற மாதிரி சொல்லலாம் ஐயா.
ம்
ஆனால் நிஜத்தில் வந்து நிஜ வாழ்க்கையில் வந்து ஒரு ஆட்சி ஒரு இருபத்தி எட்டு வருஷம் முப்பது வருஷம் ஆட்சி செஞ்சவங்களாம் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து விஜய்கிட்ட இருக்காது.
ம்
பட் ஆனால் இவர்கிட்ட எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது. ஸோ அதனால் வந்து நாட்டுக்காக என்ன செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக செய்வாங்க.
ஆனாலும் பயங்கரமாக விமர்சிக்கிறாங்கல்ல, ஸ்டாலின்லாம் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் விஜய் தான் ஆட்சிக்கு வருவார் அப்படின்னு நிறைய பேர் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்க.
அது மக்களோட சில பேர் ஃபேன்ஸாக இருக்கலாம், அந்த மாதிரி கூட இருக்கலாம்.
ம் ம் ம்
ஸோ என்னை பொறுத்தவரையும் ஸ்டாலின் ஐயா தான்.
இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல ஸ்டாலின் வந்து சிஎம் ஆனார். அதுலேருந்து அவர் பண்ணதுலேயே உங்களுக்கு நான் பிடிச்ச விஷயம்னா என்னது?
மகளிருக்காக பஸ் வசதி, அப்புறம் வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நிறைய பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
என்னென்னா ஃபஸ்ட்டு காலை உணவு கொடுத்துருக்காங்க. அதுவே எவ்வளோ பெரிய விஷயம்.
ம்
அது வந்து நிறைய ஒரு ஏழ்மையான ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது காலையில் உணவு கொடுக்குறதெல்லாம்.
ம்
அதனால இப்போ படிக்காத பேக்ரவுண்டில் இருக்கவங்களாம் இப்போ வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி கரெக்டாக போயிட்றாங்க. சரி, அதனால் அவங்களுக்கும் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து என்னென்னா படிக்கிற பசங்களுக்கு ஆயரூபா அந்த மாதிரி ஃபண்டு மாதிரி ஹெல்ப் பண்ணுறாங்க நிறைய. இப்போ வந்து பின்தங்கிய குடும்பத்துக்கெலாம் வந்து நல்ல கல்வி உதவியெலாம் செய்கிறாங்க.
ம் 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 ஆனால் நிறைய பேருக்கு போய் சென்று அடையல இந்த திட்டங்கள்லாம் அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு.
ஸோ அதனால் வந்து எனக்கு பிடிச்சது. இல்லை, அது அறியாமையினால கூட அவங்க இருக்கலாம்.
ம்
சில பேருக்கு வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக உண்டு. என் நான் நானாக அதில் பயன்பட்டுருக்கேன்.
ம் ம்
ஸோ அதனால் நான் சொல்கிறேன்.
ஓகே, உங்க நம்பிக்கை வருது. வெறும் ஃபேன்ஸ் மட்டும் ஓட்டு போட்டு சிஎம் ஆயிட முடியாதுல்ல.
இப்போ ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, இது வந்து ஃபேன்ஸ் மட்டும் கிடையாது, மற்ற பொதுமக்கள், இளைஞர்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிட்டாங்க.
ம் ம்
அப்படின்ட்டு போது மற்ற கட்சியிலேருந்து நம்ம கட்சிக்கு பாதி பேர் வந்துட்டாங்க. இனிமேல் ஜாயின் பண்ணுவாங்க.
ம்
ஆனால் நம்ம என்றைக்குமே யாரு கூடயும் கூட்டணின்றது கிடையாது.
ம்
அதுக்கு வாய்ப்பே இல்லை. தனித்து தான் நிற்கிறோம்.
ஆனால் திருமாவளவனையும் அதிமுக கட்சியிலையும் நேரடியாக கூட்டணிக்கு பேசியிருக்காரு விஜய், கூட்டணி வரட்டும் அப்படின்னு.
அது ஃபேக் நியூஸ், ஆயிரம் பேர் இப்படி சொல்லலாம் வைக்கலாம்.
இல்லை ப்ரோ, விஜயே சொன்னார்ல கூட்டணிக்கு யார் வேணா வரட்டும் அப்படின்றாரு. கூட்டணி இல்லைன்னு அவர் சொல்லவே இல்லை எங்கேயுமே.
கூட்டணி இல்லைன்னு சொல்லலை, வரட்டும், யார் வேணால் நம்ம சேப்போன்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
நம்ம போய் ஒரு கூட்டணி வைக்கணுன்றது சொல்லலை.
ம் கூட்டணி வரட்டா வந்தா சேர்த்து பாருன்றீங்க.
ஆமாம், கூட்டணி யாரும் வந்தால் அது இனிமே விரைவில் தெரியும்.
ம்
ஒரு சில பேர் சொன்னாங்க, பிரச்சாரத்துக்கெல்லாம் என்ன சனி சனிக்கிழமை தான், சனி சனிக்கிழமை தான் இவர் போவார், மற்ற டேஸ்லலாம் அவர் வெளியில் போக மாட்டார்.
ம்
ஏன் சனிக்கிழமை தான் அதை ஒரு பேப்பரில் பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் அவர் வர்றாரு அப்படின்றதெல்லாம் சொல்கிறாரு.
ம் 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 உண்மைதானே?
இந்த மாதிரி ஸ்டாலின் அங்கிள் இப்படிலாம் சொல்கிறாரு வைக்கிறாருன்றாங்க.
ஒரு பேப்பரை ப்ரிப்பேர் பண்ணிட்டு தானே வராரு.
உண்மைதான். மற்ற கட்சி ஏன் இன்னைக்கு தலைவர் விஜய் வந்தோடனே மட்டும் ஏன் இப்படி பயப்படுறாங்க எல்லாருமே?
ம்
அவரும் வரட்டும் இவரும் வரட்டும், யாருனாலும் வரலாம். ஆனால் இப்பவும் சொல்கிற ரெண்டே பேருக்கு தான் போட்டி.
ம் யார் பயப்படுறாங்கன்றீங்க விஜய் அரசியலுக்கு வந்தப்புறம்?
ஒன்று எல்லா கட்சிக்காரங்க தான் பயப்படுறாங்க.
அதான் என்ன பயப்படுறாங்க?
பயப்படுறாங்கன்னா புதுசாக ஒருத்தன் வந்துட்டான், இவனுக்கு இவ்வளோ கூட்டம் போயிடுச்சு, அடுத்தவன் ஆட்சியை பிடிச்சிருவானோ, இவனால் நமக்கு எதுவும் பின்விளை வருவோம், இவனை அப்படியே அமைக்கிறணும், உட்கார வச்சிடணும், இவெல்லாம் ரசிகர் கூட்டம், சினிமாலேருந்து நேற்று வந்தவன், இவன் என்ன ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்கல, இந்த மாதிரி வெளியில என்ன பிரச்சாரம் பண்ணலை, அனுமதி கொடுக்கக்கூடாது.
ம் இல்லை ப்ரோ, அவங்க பயப்படுறாங்கன்னு எப்படி சொல்கிறீங்கன்ற எதை வச்சு? ம் ம் ம்
ஒரு இடத்துல மாநாடு போடணும், ஒரு பிரச்சாரம் பண்ணால் கூட போலீஸு அனுமதி கேட்டு அவங்க ரொம்ப மறியல் பண்ணுறாங்க. பத்து நிமிஷம் தான் உனக்கு டைம், இந்த மாதிரிக்கு நீ மக்கள் கூட்டத்தை எதனக்கூடாது, வெளியில் வரக்கூடாது, நிறைய நெருக்கடி ப்ரெஸ் பண்ணுறாங்க.
ம் ம் இது மக்கள் பாதுகாப்புக்கு தானே வருது, எப்படி விஜய்க்கு நெருக்கடி ஆகும்?
எங்களை பொறுத்தளவுக்கு எந்த மக்கள் பாதுகாப்பு தான்.
ஒரு சின்ன இடத்துல அவ்வளோ பெரிய கூட்டம் கூட்டுறாங்கன்னா மக்களுக்கு சேதம் அதிகமாகுது இல்லை, அதனால தானே டைமிங் கொடுக்குறாங்க.
ம் அவர் ஒன்றுமே இல்லை. இப்போ திருச்சி வந்தார் இப்போ போன வாரம், எல்லாத்துக்குமே தெரியும்.
ம் ம்
பிரச்சாரம் பண்ணலாம் அவரெல்லாம் சும்மா மக்களை பார்க்க தான் வந்திருக்காரு. அதுக்கே அவ்வளோ கூட்டம்.
ம்
அவருக்கு வந்து இடம் கொடுக்காட்டி சின்னதாக ஒரு வேன் மேலே நின்றுட்டு கேரவான் நின்றுட்டு மாநாடி முடிச்சுட்டு போயிடுவார்.
ம்
இடம்லாம் எங்களுக்கு எதுவுமே தேவையில்ல.
இப்போ ஒரு பேசினார்ல, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பேசியிருப்பாரு.
அவர் ம்
அதில் பேசின விஷயம் உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்துச்சி?
எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு கேட்டான்னா, ரீசெண்டாக இப்போ பேசுனதெல்லாம் சொல்கிறேன்.
ம் ம் ம்
திருச்சியில் நைட்டு கேரவான்ல ரெண்டு பேசுனாங்களே, அந்த ஃபுல் ஸ்பீச் நானும் பார்த்தேன்.